கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் 19ஆம் அதிகாரம் 29வது வசனத்திலே, என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறுத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான். இந்த வசனம் ஒரு மனிதன் குடும்பத்தை விட்டு நற்செய்தி பணியை, ஊழியத்தை பின்பற்றினால் அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் பலன் உண்டு அப்படி என்பதை இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. ஆனால் இப்போது சுவிசேஷ பணிகள், திருச்சபை பணிகள், ஊழியங்கள் வகை வகையாக இருந்தாலும் குடும்பத்தை மையப்படுத்தியே ஊழியங்கள் நடைபெறுகிறது. குடும்ப உறவினர்கள் அவர்களை முன்வைத்தே ஊழியங்கள் நடைபெறுகிறது. இதைதான் இயேசு கிறிஸ்து மத்தேயு நற்செய்தியாளர் அவர்கள் மூலமாக குடும்பத்தின் அங்கத்தினர்கள் விட்டு நீ பணி செய்யும் போது நூறுத்தனையான நன்மைகளை, பலனை பெற்றுக்கொள்ள முடியும் என்று உறுதிப்படுத்துகிறார். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் ஊழியமும் செய்ய வேண்டும், வீட்டையும் கவனிக்க வேண்டும். அப்படி செய்வோம் என்று சொன்னால் ஒரு நிறைவான ஊழியத்தை ஆண்டவரை திருப்திப்படுத்த முடியாது. அதுதான் இயேசு கிறிஸ்து ஒரு இடத்திலே போதித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு இல்லத்திலே ஒருவர் ஓடி வந்து இயேசுவினிடத்திலே உன்னுடைய தாயும் உன்னுடைய சகோதரர் உன்னை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் என் தாய் யார், என் சகோதரன் யார்? ஆண்டவருடைய சித்தத்தை யார் நிறைவேற்றுகிறார்களோ அவர்களே என் உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள், சகோதரர்கள், தாய் என்று ஆண்டவர் கற்பிக்கிறார். அந்த வரிசையில்தான் இந்த இடத்திலே ஆண்டவருடைய பணியை செய்கின்ற போது குடும்பத்தை முன்னிறுத்தினால் நிறைவான முழுமையான பணியை நிறைவேற்ற வாய்ப்பில்லை. ஆகையினால் நாம் கர்த்தருக்கென்று முன்னின்று ஊழியத்தை செய்கின்ற போது, அவரை மையப்படுத்தி செய்கின்ற போது ஆண்டவர் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் பலன் அளிப்பார். குடும்பத்தையே மையப்படுத்தி ஊழியம் செய்தால் அதற்குண்டான பலனை நாம் அடைய முடியாது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.